ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 2025 நடக்க போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கான பொதுத்தமிழ் கொஷின்ஸ் வந்து பார்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். டே 2ஓட கொஷின்ஸ் வந்து பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க. கலித்தொகையில் நெய்தற்கலியின் ஆசிரியர் யார்? நல்லந்துவனார். அப்போ பேலன்ஸ் இருக்க ஆப்ஷன்லாம் வந்து யார் எழுதுனாங்கன்னு சொல்லி பார்ப்போம். பெருங்கடுங்கோ அப்படின்னா பாலைத்திணை எழுதுனவங்க பெருங்கடுங்கோ. கபிலர் வந்து குறிஞ்சித்திணை. நல்லுருத்திரன் அப்படின்னா முல்லைத்திணை. இதை வந்து எப்படி பார்க்கலாம் அப்படி சொல்லிக்கணும். இந்த ஒர்க்கு பாருங்கள் டீட்டெயில்டாக. குறிஞ்சி வந்து கபிலர், முல்லை வந்து சோழ நல்லுருத்திரன், மருதம் மருதர் இளநாகனார், நெய்தல் நல்லந்துவனார், பாலை பெருங்கடுங்கோ. கம்பராமாயணத்தின் ஐந்தாவது காண்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் கம்பராமாயணத்தில் வந்து 6 காண்டம் இருக்குது. இந்த 6 காண்டத்தை எப்படி நம்ம ஆர்டராக வந்து மெமரைஸ் பண்ணிக்கலாம் அப்படி சொல்லி பார்த்தா, கம்பராமாயணத்தில் மெயினாக என்ன நடந்துச்சுன்னா யுத்தம் நடந்துச்சு. அந்த யுத்தத்தை வந்து மெயினாக லாஸ்ட்டாக வச்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி வந்து பாலான்ற பையன் வந்து அயோத்தி போகிறான். ஆரண்ய அந்த யுத்தம் எப்படி நடந்துன்னு சொல்லிட்டு ஆராயத்துக்காக ரிசர்ச் பண்ணுறதுக்காக ஆரண்யா போகிறான். கூட வந்து ஒரு கிட்டை கூப்பிட்டு போகிறான். அந்த கிட்டோட நேம் வந்து சுந்தர். மொத்தமாக வந்து பாலா, அயோத்தி, ஆரண்ய காண்டம், கிட்கிண்டா காண்டம், சுந்தர் இவங்க எல்லோரும் எதுக்கு போகிறாங்க அப்படிங்கன்னா யுத்தத்தை வந்து ஆராயத்துக்காக போகிறாங்க. முடிஞ்சு போச்சு. இதை வந்து இப்படி வந்து நீங்கள் ஆர்டராக வந்து மெமரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கம்பராமாயணத்தின் ஐந்தாவது காண்டம் எது அப்படிங்கன்னா சுந்தர காண்டம். நெக்ஸ்ட் வந்து கீழ் காண்பனவற்றுள் எந்த நூல் முடியரசன் கவிதை நூலில் இல்லாதது அப்படின்னு கேட்டால் இயேசு காவியம். இயேசு காவியம் வந்து யார் எழுதுறாங்கன்னா கண்ணதாசன். மோஸ்ட்லி வந்து இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கன்னா, நம்ம இயேசு காவியம், இயேசுவோட வரலாறை வந்து படித்தா புரியாது நமக்கு. அதுவே ஒரு மூவி மாதிரி நமக்கு கொடுத்தாங்கன்னா அது நல்லா நம்ம பார்ப்போம், கண்ணால் பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். அதனால் கண்ணதாசன் அப்படி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ரூபாயத் என்ற சொல்லின் பொருள். ரூபாயத் அப்படின்னா பணம், பாட்டு, மூன்றடி செய்யுள், நான்கடி செய்யுள். ரூபாயத் அப்படின்னு கேட்டால் நான்கடி செய்யுள். ரூபா இருந்தால் நம்மக்கிட்ட ரூபான்னு ஒன்று இருந்தால் தான் 4 பேராவது நம்மளை மதிப்பாங்க, அதான் நான்கடி செய்யுள். நெக்ஸ்ட் வந்து ரூபாயத்த நூலை யார் எழுதுனாங்க அப்படிங்கன்னா உமர் கயாம். நெக்ஸ்ட் வந்து அதை வந்து யார் தமிழில் மொழிபெயர்த்தா அப்படிங்கன்னா தேசிக விநாயக பிள்ளை வந்து தமிழில் வந்து மொழிபெயர்த்தாங்க. நெக்ஸ்ட் வந்து கோதை வில் குறிசில் அண்ணான் இப்பாடலடி யாரை குறிக்கிறது அப்படின்னு கேட்டால் ராமன். நெக்ஸ்ட் அதுக்கு விளக்கம் பாருங்கள். கோதை வில் குறிசில் அண்ணான் பொருள் கோதாண்டம் என்னும் வில்லேந்திய ஆடவரில் நல்லவனாகிய ராமன். கம்பராமாயணம் அயோத்தி காண்டம் குகப்படத்தில் வந்து இந்த லைன்ஸ் வந்து வருது. நெக்ஸ்ட் வந்துட்டு பொருந்தாத இணையினை காண்க. நெக்ஸ்ட் வந்து யா காண்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனார் கரெக்டு. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது நாமக்கல் கவிஞர் கரெக்டு. மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டும் கவிமணி வந்து கரெக்டு. தேனொங்கும் செந்தமிழே நீ கனி அப்படின்றது பாரதியார் இல்லை, பாரதிதாசன். பாரதிதாசன். தமிழ் செய்யுட்கலம்பகம் இது யார் தொகுப்பு அப்படின்னு ஏன்னா இது ஜியு போப் தான். நெக்ஸ்ட் ஒன்று வந்து கீழ்காணும் நூல்களில் பாரதிதாசனால் எழுதப்படாதது எந்த நூல் அப்படின்னு கேட்டால் இசையமுது, கண்ணகி புரட்சி காப்பியம், தமிழகம். இது மூணுமே வந்து பாரதிதாசனால் எழுதப்பட்டது. தமிழ் பசி அப்படின்றது வந்து யார் எழுதுனாங்க அப்படின்னா சச்சிதானந்தா வந்து எழுதுனாங்க. நெக்ஸ்ட் வந்து திருநாவுக்கரசரை குறிப்பிடாத பெயர் எது அப்படிங்கன்னா தர்மசேனர், தாண்டகவேந்தர், தம்பிரான் தோழர், வாசிகர். ஏ பி டி இந்த மூணுமே வந்து கரெக்டு. சி வந்து தம்பிரான் தோழர்ன்றது வந்து தப்பு. தம்பிரான் தோழன் என்பது சுந்தரமூர்த்தி நாராயணன் குறிக்கும் பெயராகும். உடம்பிடை தோன்றி ரொன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடல் உற சுட்டு வேறொரு மருந்தினால் துயரம் தீருவர் என்னும் டேஷ் வாக்கும் அறுவை மருத்துவத்தை மெய்ப்பிக்கின்றன. இந்த கொஷின்ஸ் வந்து 2013 குரூப் 4ல் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த லைன்ஸ் வந்து கம்பராமாயணத்தில் வந்து இடம்பெற்றிருந்துச்சு. அப்போ அதோட ஆசிரியர் வந்து கம்பர். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே டேஷ் என்னும் சொற்றொடர் இடம்பெறும் நூல் அப்படின்னா புறப்பொருள் வெண்பா மாலை. நெக்ஸ்ட் ஒன் வந்து தமிழ்மொழி தூய்மை இயக்கம் தோன்றிய நூற்றாண்டு எது? 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கம். கீழ் உள்ள நூல் பட்டியலில் பொருந்தா நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னு கேட்டால் தமிழ் இயக்கம். தமிழ் இயக்கம் வந்து யார் நடத்தினா அப்படிங்கன்னா பாரதிதாசன். ஓகே. நெக்ஸ்ட் வந்து he is a prince among the Tamil poets. Tamil கவிஞர்களில் இளவரசன் என்று ஜி போப் பாராட்ட புலவர் யார் அப்படின்னு கேட்டால் ஜி போப் வந்து யார் அப்படி பாராட்டினாங்க அப்படிங்கன்னா திருத்தக்க தேவர். நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு திரிகடுகம் அப்படின்னா நல்லாதனார். சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கன்னா காரியாசான். ஏலாதி அப்படிங்கன்னா கனி மேதாவியார். நான்மணி கடிகை அப்படின்னா விளிம்பி நாகனார். இதுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன் அப்படின்னா திரிகடுகம், திரி அப்படின்னா 3 ரேங்க்குள்ள எடுக்கிறது ரொம்ப நல்லது, அதனால் நல்லாதனார். நெக்ஸ்ட் வந்து சிறுபஞ்ச மூலம், நம்ம என்ன தான் பஞ்சத்தில் இருந்தாலும் இஎம்ஐ போட்டாவது கார் வாங்கணும், அப்போ காரியாசான். ஏலாதி அப்படின்னு கேட்டால் கனி மேதாவியார். நம்மளை ஏளனமாக பேசுகிறது மோஸ்ட்லி வந்து யார் அப்படின்னா மேதாவியாக இருக்காங்களா அவங்க தான் எல்லாருமே மோஸ்ட்லி அப்படி பேசுவாங்க. கனி மேதாவியார். நான்மணி கடிகை அப்படின்னு கேட்டால் விளிம்பி நாகனார். 4 மணிக்கெலாம் நம்ம வேக்கப் ஆகிக்கணும். விளிம்பி அப்படின்னா வேக்கப் ஆகினா தான் நம்ம கோலை வந்து அச்சீவ் பண்ண முடியும். அதனால் நான்மணி கடிகை அப்படின்னா விளிம்பி நாகனார். நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு திராவிட மொழிகள் ஒட்டுநிலை மொழிகளாகும் எவ்வகை வாக்கியம் அப்படின்னு கேட்டால் செய்தி வாக்கியம். பில்கிரிம் ப்ராக்ரஸ் என்னும் நூலினை தழுவி எழுத தமிழ் நூல் எது அப்படின்னு கேட்டால் ரட்சணிய யாத்திரிகம். பில்கிரிம் ப்ராக்ரஸ் என்ற நூலை வந்து யார் எழுதுனாங்க அப்படின்னு கேட்டால் ஜான் பன்யன் என்றவர் தான் வந்து எழுதுனாங்க. அந்த பில்கிரிம் ப்ராக்ரஸை தழுவி எழுதுகிற நூல் தான் வந்து ரட்சணிய யாத்திரிகம். நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் இந்நூலுக்கு சொந்தமானவர் யார் அப்படின்னு கேட்டால் நமக்கு நல்லாவே தெரியும், கால்டுவெல். நெக்ஸ்ட் வந்து பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் நனி சிறந்தனவே எனும் பாடலடிகள் யாருடையது அப்படின்னு கேட்டால், மோஸ்ட்லி வந்து நாடு, தமிழ், தாய் இதெல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பாடுறவங்க அப்படின்னு கேட்டாவே அது கண்டிப்பாக பாரதியார் தான் இருக்கும். அப்போ தேசிய கவி. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்றது ஔவையார். பின் வருவனற்றுள் வீரமாமுனிவர் எழுதாத நூல் எது? ஆசாரக்கோவை. எஸ்டர்டே வீடியோவில் நம்ம பார்த்தோம் ஆசாரக்கோவை யார் எழுதுனாங்க அப்படின்னா பெருவாயின் முள்ளியார். துறவை மேல் நெறி என்று உச்சத்தில் வைத்து படைக்கப்பட்டவை எவை அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அற இலக்கியங்கள் தான். சங்கம் மருவிய கால நூல்களை கீழ்கணக்கென கூறும் பாட்டியல் நூல் எது அப்படின்னு கேட்டால் பன்னிரு பாட்டியல். உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்றவர் ராமலிங்க அடிகளார். எஸ்டர்டே வீடியோவில் பார்த்தோம் வள்ளலாரை வந்து புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு சொல்லிட்டு கூறினவங்க யார் அப்படின்னு கேட்டால் பாரதியார். உரைநடை எழுதுவது தனது தொழில் என்று வகையில் உழைத்தவர் யார் அப்படின்னு கேட்டால் திருவி கல்யாண சுந்தரனார். இது 2024 நடந்த ஒரு எக்ஸாமில் இந்த கொஷின் வந்து ரிப்பீட்டடாக 3 டைம்ஸ் கேட்டிருக்காங்க. இவற்றில் எது திருவள்ளுவருக்கு வழங்காத பெயர் அப்படின்னு கேட்டால் காளிங்கர். ஈன்ற ஒருத்தியையும் பிறந்த நாட்டையும் பேசும் மொழியையும் ஒருவன் தாய் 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 என்று போற்றுகிறான் என்னும் கூற்று யாருடையது? திருவிக்கா. சேரி மொழியார் செவ்விதிர் கிளர்ந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றி புலனென மொழி புலன் உணர்ந்தோரே என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டால் தொல்காப்பியர். பொறுத்துக. பட்டியல் 1, பட்டியல் 2. சரதம் அப்படின்னு கேட்டால் வாய்மை, சூளிகை அப்படின்னு கேட்டால் நிலாமுற்றம், மகோததி அப்படின்னு கேட்டால் கடல், அவனினா நாடு. ஆப்ஷன் வந்து ஏ. பொருந்தாத இணையை காண்க. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு பாரதிதாசன், அது கரெக்டு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனார், அதுவும் கரெக்டு. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் இளங்கோவடிகள், அதுவும் கரெக்டு, சிலப்பதிகாரத்தில் வரும். அழுது அடையெடுந்த அன்பர் அப்படின்றது தப்பு, அது வந்து யார் வரணும் அப்படின்னா மாணிக்க வாசகர் வந்து வரணும். நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு திருக்குறள் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் எவை சரியானவை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. திருக்குறளை வந்து திரு ப்ளஸ் குறள், திருக்குறள் மேன்மை பொருந்திய குறள் வெண்பாக்களால் ஆகிய நூல் ஆதலின் திருக்குறள் என பெயர் பெற்றது, இது கரெக்டு. நான்மறை ஐம்பால் சதுர்வேதம் என்னும் திருக்குறளை கூறுவர், இது தப்பு. திருக்குறளில் 133 அதிகாரங்கள் உள்ளன, இது கரெக்டு. திருவள்ளுவருடைய காலம் கிமு 32 என்று கூறுவர். இந்த ஆண்டை தொடக்கமாக கொண்டு திருவள்ளுவர் ஆண்டு கடைபிடிக்கப்படுகிறது.
கிமு 31 என்று கூறுவர். இது தப்பு. அப்போ எது கரெக்ட் அப்படின்னா ஃபஸ்ட் ஒன்றும் தேர்ட் ஒன்று வந்து கரெக்டு. இன்றைக்கி மட்டுமே 25 to 30 questions வந்து பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் எதனா மிஸ்டேக் தப்பாக படிச்சிருந்தாலோ இல்லை தப்பாக ஆன்சர் பண்ணியிருந்தாலோ நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இந்த மாதிரி வீடியோவில் 25 to 30 questions வந்து பார்ப்போம். Thank you.